இந்த இந்திய வரலாற்றிலே மிக நீண்ட உரை ஐயாவுடைய உரைதான். தகுதியே இல்லாத ஒரு ஆளை தூக்கி பிரைம் மினிஸ்டர் வச்சிருக்கோம்னா இவர் தான். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு தகுதியான நேர்மையான உண்மையான செய்தியை மோடி அரசு சொல்லவில்லை. 25% வரியா, 25% அபராதமா. நிறைய உணவுப் பொருள்களுக்கு, அதாவது அடிப்படை உணவுப் பொருள்களுக்கு GST வரியை குறைக்க போறாங்களாம். நிறைய பேர் சொல்லிட்டாங்களாம். நாங்கள் தான் காடா கத்திக்கிட்டு கிடந்தோம், இத்தனை ஆண்டுகளாக கத்திருக்கோம், பல லட்சம் ரூபாய் நாங்க வரியா கட்டி ஒண்ணும் இல்லாம போயிருக்கோம். சிறு குறு தொழிற்சாலைகள்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. 30 லட்சத்துக்கு மேற்பட்ட சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கு GST வரியால. வணக்கம் தோழர்களே, 79வது விடுதலை நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம் முன்னோர்கள் தங்களுடைய உடைமைகளை இழந்து உயிரை இழந்து இந்த நாட்டிற்காக இந்த விடுதலையை பெற்றிருக்கிறார்கள். அத்தனை பேரையும் நாம் நினைவு கூறுவோம். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இன்றைக்கு நாட்டினுடைய விடுதலைக்கு ஒரு துருப்புடிச்சாணிய கூட புடுங்காத ஒரு கூட்டம் இந்த நாட்டின் கோட்டையில் நின்று கொடியேற்றுகிற அவலம் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் மனசுல வச்சுட்டு களத்துல நிக்க வேண்டியிருக்கு. நம்ம ஜி 56 இன்ச் மோடி வழக்கம் போல பக்காவா கிளம்பி வந்து 1.75 மணி நேரம் பேசி அடி வாங்கி இருக்கிறாரு. வச்சு செஞ்சிருக்கிறாங்க நம்ம நெட்டிசன்கள்லாம். 1.75 மணி நேரம் உளறல் அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு தலைப்பே போட போறோம். அந்த அளவுக்கு உளறலா இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, நல்ல காவியில ஒரு தலைப்பாகை, காவி கலர்ல கோட்டு போட்டுட்டு வந்து 105 நிமிஷம் பேசியிருக்காப்ல மனுஷன். 1.75 மணி நேரம் பேசியிருக்காப்ல. இந்த இந்திய வரலாற்றிலே மிக நீண்ட உரை ஐயாவுடைய உரைதான். இல்ல பேச்சுல பிரச்சனை இல்லைங்க, ஒரு கம்பீரமான பேச்சு. பேரறிஞர் அண்ணாவினுடைய பேச்சு பல மணி நேரம் நம்ம மக்கள் கேட்டிருக்கிறாங்க. தோழர் ஜீவானந்தத்தினுடைய பேச்சு பல மணி நேரம் மக்கள் கேட்டிருக்கிறாங்க. ஐயா குன்றக்குடிகளார் அடிகளார்களுடைய பேச்சு பல மணி நேரம் விடிய விடிய நம்ம மக்கள் கேட்டவங்க தான். பேச்சை கேட்கிற ஒரு சமூகம் தான் தமிழ் சமூகம். ஆனா கேட்கிற மாதிரி இல்ல, உண்மையும் இல்லைன்ற ஒரு பேச்ச ரசிக்க மாட்டோம், சி அப்படின்னுவோம். நமக்கு பேச்சுனுடைய சுவாரஸ்யம் மற்ற விஷயங்கள்லாம் புரியும். ஆனா வடக்கு நண்பர்கள் போட்டு பொளந்திருக்காங்க பாருங்க, வேற லெவலுங்க. இந்திய பிரைம் மினிஸ்டர்களே மிக குறைவா பேசினவர் மன்மோகன் சிங். 32 நிமிஷம் 35 நிமிஷத்துக்குள்ள பேச்ச முடிச்சிருவாரு. அவர் அதிகமா செயல்படுவாரு. நம்மால பேசியே பொழப்ப ஓட்டுறவரு. அதனால அவர் 1.75 மணி நேரம் அவர் வாட்டுக்கு பேசிட்டு இருக்காரு. இதுல வருஷா வருஷம் பேசுற ஒரு விஷயம் இருக்கு. 100 லட்சம் கோடி இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்காக நாங்கள் செலவிட்டோம், 100 லட்சம் கோடி, 100 லட்சம் கோடி, 100 லட்சம் கோடின்னு சொல்லி ஒரு ஒரு ஆண்டும் இதே குடியரசு தின விழாவில பேசும்போது மோடி சொல்லிட்டு தர்றாரு. எத்தனை 100 லட்சம் ஐயா செலவழிச்சீங்க, வச்சு செம்புறாங்க. ஐயோ, இந்தியாவுல வேலை வாய்ப்பு இல்லாம இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு படையெடுத்துட்டு இருக்கிறாங்க. அதிக இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியா. ஆனால் வேலை வாய்ப்பு இல்லாதனால இந்திய இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு அதிகமா போகிற பட்டியல்ல முதல் இடத்துல இருக்கிறாங்க. இந்த லட்சணத்துல இவர் வேலை கொடுக்கிறாராம். 100 நாள் வேலைகளை எல்லாம் வேலை லிஸ்ட்ல சேர்க்கிற ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். அதனால அளந்து விடுறது 1,00,000 கோடி செலவழிச்சுட்டாங்களாம். அப்புறம் ஏயா பெட்டி சட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு எங்க ஊருக்கு வர்றாங்க? சாமானிய உழைக்கிற ஏழை எளிய மக்கள், பாட்டாளிகள் ஒரு கொத்தடிமை போல வேற மாநிலங்கள்ல போய் பிழைப்பு நடத்துறது எவ்வளவு மோசமான வாழ்க்கை. அப்படியே வர்றாங்க. ஏன்னா நீங்க கொடுத்த வேலை கொடுத்த லட்சணம் அப்படி. இன்னொருத்தர் ஈவேறக்குமே பார்க்க மாட்டாரு போல இருக்கு. நெட்டிசன்ல ஒருத்தர் யோ ஓட்டுச்சோரி ஓட்டுச்சோரி அப்படின்னு இருக்காரு. ஓட்டுச்சோரினா என்ன? யோ ஓட்ட திருடுற திருடனே, ஓட்டு திருடனே, நீ எல்லாம் பேசிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு பாருங்களேன். வேற லெவலுங்க. நம்ம தான் அடிச்சடிச்சு கை வலிக்குதுன்னா வடக்கங்க இப்ப அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல இன்னொருத்தர் பேசுறாரு. என்னத்தங்க 2 நிமிஷம் உட்காந்து கேட்க முடியல இந்த பேச்ச, பொய்யும் புரட்டுமா அடிச்சு விடுறாரு மனுஷன். இதை எப்படிங்க உட்காந்து கேட்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு இந்த நாட்டிலேயே தகுதியே இல்லாத ஒரு ஆளை தூக்கி பிரைம் மினிஸ்டரா வச்சிருக்கோம்னா இவர் தான் அப்படின்னு மொத்தமா போட்டிருக்காருங்க. பாருங்களேன் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாத்தீங்களா? வச்ச செய்யறாங்க வடக்கன். நம்ம கூட ஈவு சோவா அடிப்போம், ஆனா அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அவங்களா திகிடும் கூட அடிக்கிறாளுங்க. அதைத்தான் நம்ம இங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்க, அப்படி 1.75 மணி நேரம் என்னங்க பேசினாருன்றத இங்க வேடிக்கையே. 1.75 மணி நேரம் தெரு தெருவா என்னத்த பேசினாரோ அதைத்தான் அங்கேயும் பேசினாரு. தெரு தெருவா என்ன பேசினாரோ அதைத்தான் அங்க பேசியிருக்காரு. அதுல இப்ப அவர் எதை பேசியிருப்பாருன்னு கண்ணை மூடிட்டு கேட்டா கூட நீங்க சொல்லிடுவீங்க. அதேதான் அதேதான் ஆபரேஷன் சிந்தூர். பா, இத வச்சு இவ்வளவு கேடுகட்ட ஒரு அரசியல் செய்கிற ஒரு கட்சியை இப்பதான் நான் பாக்குறேன். என் நாட்டுக்குள்ள வந்து என் நாட்டுக்குள்ள பயங்கரவாதிகள் ஊடுருவி 200 கிலோமீட்டர் தாண்டி உள்ள வந்து சுற்றுலா போயிருந்த என் நாட்டு மக்களை சுட்டு கொன்னுட்டு அவன் பாட்டுக்கு ஃப்ரீயா நடந்து தப்பிச்சு போயிட்டான். இங்கே ஆளுகிற பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் மோடி பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு கூட கேட்கல, அல்லது போய் கூட சந்திக்கல. போய் சந்திக்க கூட பெரிய வேலை, கூப்பிட்டு கூட சந்திக்கலாம், அதையும் செய்யல. இந்த தாக்குதலால பெரிய அளவுல பொருளாதார நட்டத்தை அடைந்து வாழ்வாதாரமற்றவர்களாக நிறுத்தப்பட்டிருக்கிற ஜம்மு காஷ்மீர் மக்களையும் போய் பார்க்கல, அவங்களுக்கும் ஆறுதல் கூறல, அந்த அரசு பக்கத்திலேயே நிக்கல. இந்த லட்சணத்துலதான் ஆபரேஷன் சிந்தூர். அங்க என்ன நடந்துச்சுன்னா இன்ன வரைக்கும் நமக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனா ட்ரம்புக்கு தெரிஞ்ச அளவு கூட நமக்கு தெரியல. ஆபரேஷன் சிந்தூர்ல இதுதான் நடந்துச்சுன்னு ட்ரம்ப் சொல்றாரு. நான் போனை போட்டு மிரட்டி விட்டேன், நான் பொருளாதாரமா மிரட்டி தான் உங்களை பணிய வச்சேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு. நம்ம ஆளுங்க இல்லை பொய் அப்படின்லாம் சொல்லல, ட்ரம்ப் சொல்லுவது பொய் அப்படின்னு ஒரு முறையும் சொல்லல. அவ்வளவு பயம். நம்மளும் வச்சு அடிச்சு கேட்டோம், மிதிச்சு கேட்டோம், ஓட விட்டு உட்கார வச்சு அடிச்சு பிடிச்சு கேட்டு பார்த்தா ஒன்னுக்கும் பதில் கிடையாது. பார்லிமெண்டவே முடக்குற அளவுக்கு போராட்டங்களை நடத்தியும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு தகுதியான நேர்மையான உண்மையான செய்தியை மோடி அரசு சொல்லவில்லை. இதை எதிர்த்து கேள்வி கேட்டவங்களை பூரா என்ன அரெஸ்ட் பண்ணுங்க. எனக்கெல்லாம் அரைப்பக்கம் எழுதுனா திருமலை இருக்காரு. உன் பேப்பரை வச்சு கக்கா வலிக்க கூட நாங்க வச்சுக்கிறதுல தூக்கி எறிஞ்சிட்டு இருக்கோம். அதுல ஒன்றரை பக்கத்துக்கு ஒரு பக்கத்துக்கு எழுதுறோம். சரி, என்னத்துல அப்படி கிழிச்சிங்கன்னு பார்த்தா ஒன்னும் கிழிக்கல. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஆர்மி ஆபீசர், ஒரு போர்ல பங்கெடுத்துக்கிட்ட பெண் அதிகாரிகள், இந்த பெண் அதிகாரிகளை நீங்களும் கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு நடக்குது இல்லையா ஹிந்தி ப்ரோக்ராம், அமிதாப் பச்சன் நடத்துறாரு இல்லையா, அந்த நிகழ்ச்சிக்கு ராணுவ உடையோடு 3 உயர் அதிகாரிகள் போரில் ஈடுபட்டவங்களை அனுப்பி ஆபரேஷன் சிந்தூர் எப்படி தெரியுமா அப்படின்னு லட்சக்கணக்கான மக்கள் பாக்குற அந்த நிகழ்ச்சியில தம்பட்டம் அடித்தவர் மோடி. பாருங்க, பாத்தீங்களா? ராணுவ அதிகாரிகள் பெண்கள் தங்களுடைய ராணுவ உடையோடு ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில போய் ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசுறாங்கன்னா எவ்வளவு கேடுகட்டத்தனமாக இந்த பிண அரசியலை பாஜக கும்பல் செய்யுது. அதுலயும் இன்னைக்கு விடுதலை நாள்லயாவது இதை விட்டு வைப்பாங்கன்னு பார்த்தா மேடையில ஏறிக்கிட்டு முழங்குறாரு, ஒண்ணுமே பண்ணாம உட்காந்துக்கிட்டு முழங்குறாரு நம்ம ஜி 56 இன்ச்சு. அதுல அடிச்சு உருட்டினாரு பாருங்க. அடுத்த பாயிண்ட், மீனவர்களுக்கும் விவசாயிகளையும் ஒருபோதும் நீங்கள் கை வைக்க முடியாது, ஒரு சுவரை போல நின்று நான் அவர்களை காப்பேன். காத்து கிழிச்சதுதான் ஊருக்கே தெரியுமே. விவசாயிகளை நீங்க எப்படி பார்த்து கிழிச்சீங்கன்னு. 750 பேர் 3 திருட்டுத்தனமான காவி விவசாய சட்டங்களை எதிர்த்து செத்து போனாங்க. 750 பேருக்கு மேல. 1.75 வருஷம் ஒரு போராட்டம் இந்திய வரலாற்றில் நடந்துச்சுன்னா விடுதலை போராட்டத்துக்கு அப்புறம் அதிகமா நடந்தது இந்த போராட்டம் தான். அதிக காலம் நடந்தது. அந்த போராட்டத்தில் அவர்கள் எவ்வளவு கொடூரமாக தாக்கப்பட்டார்கள். அவங்க போற இடங்கள்ல பூரா முள்வேலிகள் அமைக்கப்பட்டது. அவர்கள் வந்து போற இடங்கள்ல பூரா ரோடுகள் வெட்டி பள்ளங்கள் உருவாக்கப்பட்டது. வண்டி வராம எல்லாம் பண்ணீங்க. ட்ரோன் தாக்குதல் நடத்துனீங்க. ஒரு எதிரி மேல கூட நடத்த முடியாது. இன்னைக்கு எப்படி இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் மேல ஒரு கொடூர தாக்குதல் நடத்தும், அது போல சொந்த நாட்டு மக்களின் மீது நீங்கள் ஒரு தாக்குதல் நடத்துனீங்க, குறிப்பாக விவசாயிகள் மீது. அந்த ட்ரோன் தாக்குதல ஒரு சின்ன பையன் இறந்தும் போயிட்டாரு. ட்ரோன்ல குண்டை வச்சு தாக்குனீங்க நீங்க விவசாயிகளை. நீங்க தான் அரண் மாதிரி நின்னு சுவர் மாதிரி நின்னு விவசாயிகளை காப்பாற்றுவரவா? கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை உங்களுக்கு? சரிங்க, எனத்துக்கு இதை பேசிட்டு இருக்காரு தெரியுங்களா? விவசாயிகள் மேல அக்கறை, விவசாயிகளுக்கான கடனை தள்ளுபடி பண்ணுங்கள் என்று நாம் போராட்டம் நடத்திய போது மகாராஷ்டிராவிலிருந்து லட்சக்கணக்கான தோழர்கள் செங்கோடி ஏந்தி விவசாயிகளுக்கான போராட்டத்தை முன்னெடுத்த போது 4 வருஷத்துக்கு முன்னாடி கை காலெல்லாம் கிழிஞ்சு ரத்தமா ஒழுகுது, பல நூறு கிலோமீட்டர் நடந்தாங்க.
விவசாய கடனை ரத்து பண்ண சொல்லியும் குறைந்தபட்ச விலையை நிர்ணயம் செய்யுங்க அப்படின்னு கேட்டும் நடந்தாங்க. என்ன பண்ணீங்க? நீங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை இழிவுபடுத்தினாங்க. ஆனா மக்கள் வீதிதோறும் நின்னு அந்த விவசாயிகளுக்கு செருப்பு வாங்கி கொடுத்தாங்க, தண்ணி வாங்கி கொடுத்தாங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, கிழிஞ்சு தொங்குற காலுக்கு மருந்து போட்டாங்க மக்கள். மறந்துட்டோம்னு நினைச்சிட்டீங்களா மிஸ்டர் மோடி? 43 லாஜிஸ்டிக் கம்பெனி, விவசாய தொடர்பான கம்பெனிகளை அதானி ஆரம்பிச்ச பிறகுதான் நீங்க இந்த 3 விவசாய சட்டங்களை கொண்டு வந்தீங்க. இதெல்லாம் நாங்க மறந்துட்டோம்னு நினைக்கிறீங்களா மிஸ்டர் மோடி? சரி, நீங்க விவசாய நலன்களை காக்கிறதுக்கு கடனை தள்ளுபடி பண்ணும் போது ஒன்றிய அரசு தள்ளுபடி பண்ண மாட்டோம், இதெல்லாம் மாநில அரசினுடைய வேலை என்று எங்க கோர்ட்டுக்கு பால தள்ளி விட்டீங்களே, மறந்துட்டீங்களா மிஸ்டர் மோடி? ஆயிரக்கணக்கான பல லட்சம், 25 லட்சம் கோடி ரூபாயை வாராக்கடனாக கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி செய்ய தெரிந்த மோடி அரசுக்கு 1,50,000 வாங்கிய விவசாயிகளுடைய கடனை கட்ட முடியாம கடந்த 10 ஆண்டுகள்ல 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்கொலை பண்ணிருக்காங்க. பதில் இருக்கா மோடி கிட்ட? தெரியாதவங்க பேசுற மாதிரி அடிச்சு விடுறது. இது ஒரு பக்கங்க. மீனவர்கள் பத்தி கூச்சப்படாம பேசுறாரு, மீனவர்களை காப்பாத்துறாரு. நீங்க காப்பாத்தி கிழிச்சதை நான் சொல்லவா? 2014ல இருந்து 2024 வரை 3650க்கும் மேற்பட்ட மீனவர்கள் தாக்கப்பட்டார்கள், கைது செய்யப்பட்டார்கள். இவ்வளவு மீனவர்களை 10 வருஷத்துல கைது செஞ்சாங்க உங்க ஆட்சியில. அவனுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. இன்னும் 613 படகுகள் கொடுக்காமலே விட்டானுங்க. 736 முறை கடற்படையால் தாக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாட்டு மீனவர்கள். இந்த லிஸ்ட் எல்லாம் தமிழ்நாட்டு மீனவர்களை பற்றி நான் பேசிட்டு இருக்கேன். உங்க ஆட்சி வந்த பிறகுதான் 5 மீனவர்கள் போதை மருந்து கடத்தினாங்கன்னு போலி கேஸ் போட்டு தூக்கு தண்டனை அறிவிச்சது. கடைசியா நாங்க செய்த போராட்டத்திற்கு பணிந்து நீங்க அந்த அரசோட பேசி நிறுத்துனீங்க. தங்கச்சி மடத்தை சார்ந்த 22 வயது சிறுவன், ஒரு சின்ன பையன், ஒரு யங்ஸ்டர் சுட்டு கொல்லப்பட்டான் இலங்கை ராணுவத்தால. என்ன பெருசா நீங்க அறுத்து தள்ளிட்டீங்க? அதுக்கு பிறகும் பலரும் உயிரை விட்டாங்க. இந்த புள்ளி விவரங்களை இன்டர்நெட்ல வராம பாத்துக்கிட்ட அயோக்கியத்தனத்தையும் நீங்க சேர்த்து செஞ்சீங்க. நான் இன்னொன்னு சொல்றேங்க, எங்கள் மீனவர்கள் எங்க அதிகமா அடிபடுறாங்க, எங்க அதிகமா பிடிபடுறாங்க? கச்சத்தீவு பக்கத்துல மீன் பிடிக்கும் போது பிடிபடுறாங்க. நீங்க தான் யோகியனாச்சே, நீங்க தான் வந்து சௌக்கிதாராச்சே, நீங்க தான் உலக நாடுகளை மிரட்டி பணிய வைக்கிறவராச்சே. நீங்க இப்ப எப்படி பாகிஸ்தானுக்கு போகிற சிந்து நதி ஒப்பந்தத்தை உடைச்சு காலி பண்ணிட்டேன், நாங்க சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறோம்னு சொன்னீங்களோ, அது போல இலங்கைக்காரங்க கிட்ட எங்க மீனவர்களை நீங்க அதிகமா தாக்கிட்டீங்க, நான் சுவர் மாதிரி நின்னு காப்பாத்த போறேன், அதனால இனிமேலு கச்சத்தீவு ஒப்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுங்களேன். நெஞ்ச நிமித்தி சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்க நண்பன் அதானிக்கு அங்க பல லட்சம் கோடியில போட்டு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காப்ல, அங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காப்ல, மின்சாரம் உற்பத்தி பண்ணி அந்த மாநில அந்த நாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அது போயிரும். அதனால நீங்க அச்சப்படுவீங்க. இதெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? நான் மீனவர்களையும் விவசாயிகளையும் எஃகு மாதிரி நின்னு உறுதியான சுவர் மாதிரி நின்னு பாதுகாப்பேன்னு சொன்னதெல்லாம் எதுக்குன்னா, அமெரிக்காக்காரன் சிக்கன்ல இருந்து முட்டையில இருந்து காய்கறில இருந்து பழங்கள் வரையும் நான் இறக்குமதி பண்ணுவேன், அனுமதி கொடு, இல்லன்னா உனக்கு 50% வரி விதிப்பேன்னு வரி விதிச்சு விட்டுருக்கான். 25% வரியா, 25% அபராதமா? யாரையா நீங்க எங்களுக்கு அவதாரம் போடுறதுக்கு? கேட்க வக்கில்லங்க. இங்க மேடையில நின்னுட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்காரு. மொத்தமா அமெரிக்காக்காரன் உள்ள வந்தா முதல்ல அடி வாங்குறது அதானி அம்பானி தான். அதுக்காக இவரு அப்படியே நெஞ்ச முத்திட்டு பேசுறாரு. ஐயா எங்களுக்கு அரசியல் தெரியுங்கயா. தீபாவளி பரிசாக ஒன்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. என்னவா? தீபாவளி பரிசாக நிறைய உணவுப் பொருள்களுக்கு, அதாவது அடிப்படை உணவுப் பொருள்களுக்கு GST வரியை குறைக்க போறாங்களாம். நிறைய பேர் சொல்லிட்டாங்களாம். நாங்கள் தான் காடா கத்திக்கிட்டு கிடந்தோம், இத்தனை ஆண்டுகளாக கத்திருக்கோம், பல லட்சம் ரூபாய் நாங்க வரியா கட்டி ஒண்ணும் இல்லாம போயிருக்கோம். சிறு குறு தொழிற்சாலைகள்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. 30 லட்சத்துக்கு மேற்பட்ட சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கு GST வரியால. என்ன நீங்க அறுத்து தள்ளுனீங்க திடீர்னு எங்களுக்கு மேல பாசம்? அதுவும் தீபாவளி கொடுப்பாராம். அப்பதானே தீபாவளிக்கு அடுத்த மாசம் தானே இங்க பீகார்ல தேர்தலு. அப்ப தீபாவளி கொடுத்தேன்னா நான் இந்துக்களுடைய காவலன் காட்டிக்கலாம்ல, அதை வச்சு ஓட்டு பொறுக்கலாம்ல. அதுதான் இவங்க ஐடியா. இது கூட தெரியாத சின்ன குழந்தைங்க நம்ம. இதுல எனக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, தீபாவளிக்கு குடுக்கறேன்னு சொன்ன நீங்க யாருக்கு எவ்வளவு கொடுத்திருக்கீங்க? 30 லட்சம் ஒரு மிடில் கிளாஸ் சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கோங்களே, 7 லட்சம் ரூபாய் GST கட்ட முடிக்கிறோம். ஆனா பணக்காரவங்க கார்பரேட்ஸுக்கு வரிச்சலுகை உண்டு. அவங்க 30 லட்சம் சம்பாதிச்சா 1.75 லட்சம் தான் வரி கட்டுறாங்க. கோடி கணக்குல சம்பாதிக்கிறவன், பல ஆயிரம் கோடி வச்சிருக்கிறவன் வரிய கம்மியா கட்டுறான். சோத்துக்கு வழி இல்லாத நம்ம தான் வரியை அதிகமா கட்டுறோம். இதுல GST குறைக்க போறாரா மக்களுக்காக. எங்கேயாவது காது ஊத்தாத எவனாவது அலைஞ்சிட்டு இருப்பான், குத்தி விடுங்க. அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். யாரு? ஐயா மோடி. ஐயோ ஐயோ, நீங்க பயப்படாம நெஞ்ச தூக்கி நிக்கிறதெல்லாம் நாங்க பார்த்தோம். அமெரிக்காக்காரன் நம்ம நாட்டு மக்களை கை காலில் விலங்கிட்டு அடைச்சிட்டு வந்த அன்னைக்கு வாயை பொத்திட்டு இருந்தவர் தானே நீங்க. இத்தனை முறை நான் தான் போற நிறுத்துறேன்னு சொன்ன பிறகு வாயை பொத்திட்டு இருந்தவர் தானே நீங்க. ஏங்க நூறு நாடு பாகிஸ்தானு அவ்வளவு பொருளாதார நெருக்கடியில இருக்கிறோம், ஓ அணைக்கட்டு மேல நான் பாம்பு போடுவேன்னு சொல்லிட்டு இருக்கான், அதையும் வேடிக்கை தானே பாத்தீங்க. ஊடுருவல்காரர்கள் அதிகமா ஊடுருவி இந்த நாட்டோடைய மண்ணை திருடுறாங்களாம், இந்த நிலத்தை திருடுறாங்களாம், பெண்கள் மேல குறி வைக்கிறாங்களாம். ஊடுருவல்காரர்கள் எல்லாரும் உள்ள நுழையிறானா, நீங்க என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருத்தன் உள்ள நுழைஞ்சு சுட்டுட்டு போறேன், ஒருத்தன் உள்ள நுழைஞ்சு மேப்பே போடுறான் சீனாக்காரன், இன்னொருத்தன் உள்ள நுழைஞ்சு காலி பண்ணிட்டு இருக்கிறான், ராணுவ முகாம்ல அடிச்சுட்டு போறான். நீங்க என்னத்த பண்றீங்க? இல்ல என்னத்த அறுத்து தள்ளிட்டு உட்கார்ந்துருக்கீங்க? இல்ல உள்துறை அமைச்சர் amit shah வுடைய ரோல் என்ன? ஊடுருவல்காரர்கள் உள்ள வர்றாங்க, நம்ம மண்ணை எடுக்க பாக்குறாங்க, நம்மளுடைய பெண்களை மேல கை வைக்க பாக்குறாங்கன்னு சொல்றீங்களே, கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு நாட்டினுடைய விடுதலை நாள் விழால. அப்ப நீங்க தகுதியற்ற ஆளுமையற்ற ஒரு பிரைம் மினிஸ்டர் தானே உண்மை, அதை ஒத்துக்கோங்க. ஆக இன்னைக்கு முழுசும் அரைவேக்காட்டுத்தனமாக அலறி இருக்கிறார். ஒண்ணுமே இல்லாத உப்புச்சொப்பு இல்லாத புளிச்சு போன பழைய கதை பேசி புலம்பி இருக்கிறார் மோடி.